ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் shalu media. நான் இப்போ வந்து என்ன சமைக்க போகிறேன்னா பிரியாணி தாங்க, சிக்கன் பிரியாணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் குக்கர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பாருங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மற்றது எல்லாமே, சிக்கன் ஊற வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்ட பிறகு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு அதை தான் போடணும். நான் அப்படி தான் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நாலு பேர் தானே, அதான் ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி அரிசிக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வதக்கிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, காரமாயிடும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையவே சேர்த்துப்பேன் பிரியாணியில். எல்லா குழம்புலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாமல் செய்ய மாட்டேன். அப்போ தான் உடம்புக்கும் நல்லதில்ல, ஆரோக்கியம் முக்கியம் இல்லை நம்மளுக்கு. போட்டுட்டு கலரிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கோங்க. மூணு தக்காளி தாங்க நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப தக்காளி போட்டால் டேஸ்ட்டு வந்து கம்மியாகிடும்னு சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் தான் சொல்லுவாங்க. அதனால் நான் கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு எப்படி தேவை தோணுதோ நீங்கள் போட்டுக்கோங்க, சரியா? தக்காளி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் திருப்பி கலரணும், தீய வைக்காமல் பார்த்துக்கணும். அப்புறம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் ரொம்ப போட்டுறாதீங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போடக்கூடாது பிரியாணிக்கு, தெரியும்ல உங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு புதினா கட்டு அப்படியே ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். அப்படியே தட்டு விழுந்துருச்சு, தாரி வேறு வழி இல்லாமல் எடுத்துட்டேன். அப்புறம் ஒரு கலரு கலரிக்கோங்க. நல்லா கலந்துட்ட பிறகு எண்ணெயிலே செம்ம பிரியாணி வாசனை தூக்குதுங்க. அதுவும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் புதினாக்கும் செம்மையாக தூக்குன வாசனை செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க பிரியாணி, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நல்லா கிண்டிட்ட பிறகு நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு தண்ணி வச்சு ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. சாரி, நல்லா கிண்டி கிண்டிட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே சிக்கனும் வேகணும். அப்படியே நல்லா வெந்துட்ட பிறகு தான் மூடி போட்டு விட்டுருங்க.
பாருங்கள், எண்ணெயிலே நல்லா சூப்பராக அந்த சிக்கனை வெந்துடுது. இன்னும் சூப்பராக இருக்கும் பிரியாணிக்குள்ளே அது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சில பேர் வந்து ஊற விட மாட்டாங்க மிளகாத்தூளில், சிக்கன் அப்படியே போட்டுருவாங்க. நான் இப்படி தான் செய்வேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்ட பிறகு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் செஞ்ச பிரியாணி இது, என்னால் நம்பவே முடியலப்பா. மூடி போட்டு மூடிட்டு கொதி வந்த பிறகு அரிசியை போடணும். நான் ரெண்டரை டம்ளர் தான் அரிசி வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அவ்வளோதாங்க. அரிசியை போட்ட பிறகு மூடியை போட்டு மூடிட்ட பிறகு ஒரு விசில் வந்ததும் அப்பப்பா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடியை போட்டு மூடி விட்டதும் நான் வந்து மூணு விசில் விட்டேன். மூணாவது விசில் மட்டும் காட்டல. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடுவீங்க. Bye friends, thank you.